இதுவரை என்னை நடத்தினவர் இனிமேலும் என்னை நடத்திடுவீர். இதுவரை என்னை நடத்தினவர் இனிமேலும் என்னை நடத்திடுவீர். நீரே யெகோவா ஈரே, என் எல்லாமே பார்த்து கொள்வீர். நீரே யெகோவா ஷம்.
எனக்கு மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளில் ஒவ்வொருவருக்கும் நான் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வருடம் முழுவதும் கர்த்தர் நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் அழகாய் ஆச்சரியமாய் நடத்தி கொண்டு வந்தார். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷத்தை கர்த்தர் உங்களுக்காக உருவாக்கி வைத்திருக்கிறார். உங்களுக்கு ஜெயத்தின் வருஷமாய், நன்மையின் வருஷமாய், ஆசீர்வாதத்தின் வருஷமாய் கர்த்தர் அந்த வருஷத்தை உங்களுக்கு ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவாராக. ஒருவேளை கடந்த வருஷங்களில் நடந்த சில கசப்பான அனுபவங்கள், சில இழப்புகள், சில ஏமாற்றங்கள் உங்களை துக்கப்படுத்தி கொண்டிருக்கலாம். எப்படி பிரதர் நாங்கள் கவலைப்படுறோம், எல்லாவற்றையும் நாங்கள் இழந்து போயிருக்கிறோம், பல கேள்விகளோடு இந்த புதிய வருஷத்துக்குள் நாங்கள் வந்திருக்கிறோம் என்று சொல்லி பல குழப்பங்கள் உங்களுக்குள்ளா உங்களுக்குள்ளாக இருக்கலாம். ஆனால் கர்த்தர் என்ன சொல்றார் தெரியுமா? நான் உன்னை விட்டு எங்கேயும் போகல. இவ்வளவு தூரம் நம்மை நடத்தி வந்த தெய்வம் இனியும் நம்மை நடத்த அவர் போதுமானவராயிருக்கிறார். நீங்கள் கலங்காதிருங்கள். இதுவரை கண்டிராத ஆசீர்வாதம், இதுவரை கேட்டிராத ஒரு ஆசீர்வாதம், இதுவரை உங்களுடைய குடும்பத்தில் யாரும் அனுபவித்திராத ஆசீர்வாதங்களை கர்த்தர் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் உங்கள் தனிப்பட்ட ஒவ்வொருவருக்கும் கொடுத்து ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவாராக. கடந்த வருஷத்தில் என்னென்ன காரியங்கள் எல்லாம் நீங்கள் இழந்து போனீர்களோ அத்தனை காரியத்தையும் கர்த்தர் இரட்டிப்பாய் இந்த வருஷத்தில் கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் இந்த வருஷத்திற்குரிய வாக்குத்தத்தத்திற்காய் நான் ஜெபித்து காத்து கொண்டிருந்த பொழுது கர்த்தரின் இருதயத்தில் போட்ட வார்த்தையை உங்களோடு கூட நான் பேச விரும்புகிறேன். அது என்ன என்று பார்ப்போம். அது எரேமியா முப்பத்தி ஓராவது அதிகாரம் பதினான்காவது வசனம். என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தியாவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் அளிக்கும் நன்மையினால் என் ஜனங்கள் திருப்தி ஆவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவர் நன்மை செய்கிற தெய்வம். பூமியிலே கர்த்தர் வந்த பொழுது அவர் நன்மை செய்கிறவராகவே சுற்றி திரிந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, ஒருவேளை நீங்கள் யோசிக்கலாம், நன்மை வருவது போல தெரியுது பிரதர், ஆனால் என்னுடைய கரத்தில் அந்த நன்மை நாங்கள் அனுபவித்ததில்லை. நன்மை கிட்ட வருவது போல இருக்குது, பல தடைகள் ஏற்பட்டு அந்த நன்மை கைவிட்டு போகிறது. நன்றாய் கவனியுங்கள். ஒருவேளை என்னென்ன காரியங்கள் எல்லாம் தாமதித்துக் கொண்டிருக்கிறதோ அத்தனை காரியத்தையும் கர்த்தர் உடைத்து உங்கள் கரத்தில் சரியான நேரத்தில் கொண்டு வந்து கொடுக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். எனவேதான் கர்த்தர் தமது ஜனங்களை பார்த்து, அவரை நம்பி இருக்கிற உங்களையும் என்னையும் பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தி ஆவார்கள் என்று சொல்லி. நன்றாய் கவனிங்கள். பல சட்ட திட்டங்கள் எல்லாம் நமக்கு விரோதமாக எழும்பி வரலாம். சில புதிய த சட்ட திட்டங்கள் எல்லாம் நமக்கு விரோதமாக எழும்பலாம். நம்முடைய காரியங்களுக்கு தடையை ஏற்படுத்துகிறதா இருக்கலாம். ஆனால் என்ன சட்டங்கள் வந்தாலும் சரி, என்ன வியாதிகள் வந்தாலும் சரி, என்ன போராட்டங்கள் வந்தாலும் சரி, என்ன நெருக்கங்கள் வந்தாலும் சரி, உலகமே பஞ்சத்தில் அழிந்தாலும் சரி, அவரை கர்த்தரை நம்பி இருக்கிற உங்களையும் என்னையும் அவர் நன்மையினால் திருப்தியாக்க அவர் போதுமானவராயிருக்கிறார். அவருடைய நன்மை ஒரு நாளும் குறைவில்லாத நன்மையாயிருக்கும். அவர் கொடுக்கிற நன்மை நிலை நிற்கிற நன்மையாயிருக்கும். அவர் கொடுக்கிற நன்மை தலைமுறை தலைமுறைக்கும் நிற்கிறதா இருக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. கர்த்தர் இந்த நாளில் நீங்கள் இருக்கிற இடத்தில் வந்து அவருடைய தா காயமுள்ள கரத்தை உங்கள் மீது வைத்து சொல்லுகிறார், மகனே மகளே பயப்படாதே, நான் உனக்கு நன்மை செய்யட்டும், நான் உன்னை வாழ வைக்கட்டும், நான் உன்னை கனப்படுத்தட்டும், உன் கண்கள் என்னை மாத்திரம் நோக்கி பார்க்கட்டும் என்று கர்த்தர் எதிர்பார்க்கிறார். கர்த்தர் நமக்கு நன்மை தர வேண்டுமே ஆனால் நீங்களும் நானும் செய்ய வேண்டிய சில காரியங்கள் உண்டு. அவர் எதிர்பார்க்கிற சில காரியங்கள் உண்டு. இந்த வருஷத்தில் இந்த காரியங்களை நீங்கள் செய்வீர்களானால் நிச்சயம் சொல்லுகிறேன், கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்தி நிலைநிறுத்துவதை யாராலும் தடுத்து நிறுத்தவே முடியாது. முதலாவது என்ன என்று பார்ப்போம். சங்கீதம் இருபத்தி ஐந்து பனிரெண்டு பதிமூன்று என்ன சொல்கிறது என்று பார்ப்போம். கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் எவனோ அவனுக்கு தாம் தெரிந்து கொள்ளும் வழியை போதிப்பார். அவன் ஆத்துமா நன்மையில் தங்கும், அவன் சந்ததி பூமியில் சுதந்திரித்துக் கொள்ளும். கர்த்தர் நமக்கு நன்மை தர வேண்டுமே ஆனால் முதலாவது கர்த்தர் எதிர்பார்க்கிற ஒரு காரியம் என்ன தெரியுமா? கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். இன்றைக்கு நம்மளுடைய இருதயத்தில் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இருக்கிறதா என்று சொல்லி நீங்கள் நானும் சற்று நிதானித்து கவனித்து பார்க்க வேண்டும். எல்லா மனுஷர்களுக்கும் நாம் பயப்படுகிறோம். நமக்கு மேலே இருக்கிற பாஸுக்கு பயப்படுறோம், நம்ம கூட வேலை செய்யறதுக்கு நாம் பயப்படுறோம். பிரதர் அவங்களாம் என்னோட ரொம்ப பெரிய ஆளுங்க பிரதர், அவங்க என்னனாலும் என்ன செஞ்சிருவாங்க பிரதர் என்று சொல்லி சாதாரணமாய் நாசில் சுவாசம் இருக்கிற இருக்கிற மனுஷன் மேல் இருக்கிற பயம் விட கர்த்தர் மேல் நமக்கு சுத்தமாய் பயமே கிடையாது. பிரியமானவர்களே, கர்த்தர் நமக்கு நன்மை தர வேண்டுமே ஆனால் அவர் எதிர்பார்க்கிற ஒரு காரியம் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நமக்கு இருக்க வேண்டும். நம்முடைய குடும்பத்தில் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இருக்க வேண்டும். ஞாயிற்றுக்கிழமையான சரியா சர்ச்சுக்கு போவேன்ற தீர்மானம் இருக்க வேண்டும். அதை பயத்தோடும் நடுக்கத்தோடும் நாம் செய்ய வேண்டியது மிக அவசியமாய் இருக்கிறது. பிரியமானவர்களே, எல்லா காரியத்தையும் செய்வாங்க, ஆனால் தெய்வ பயம் மாத்திரம் இருக்கவே இருக்காது. தெய்வ பயம் என்பது என்ன தெரியுமா? நாம் அவர் மேல் வைத்திருக்கிற அன்பின் உறுதிப்பாடு. எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் அவரை நாம் துக்கப்படுத்தக்கூடாது, அவரை நாம் வேதனைப்படுத்தக்கூடாது, அவருக்காக நாம் நிற்க வேண்டும் என்கிற வைராக்கியத்தை கர்த்தர் உங்களுடைய என்னுடைய கரத்தில் எதிர்பார்க்கிறார். தெய்வ பயம் நமக்குள்ளாக அதிகமாய் தேவை. நம்முடைய ஆலயத்துக்குள் போகும் பொழுது தெய்வ பயத்தோடு போக வேண்டும். இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சர்ச்சுக்குள்ளதான் இல்லாத பேச்செல்லாம் பேசுறது, இல்லாத நடவடிக்கையெல்லாம் எடுக்கிறது, பாஸ்டருக்கு விரோதமாக பேசுறது, கமிட்டிக்கு விரோதமாக பேசுறது, ஜனங்களுக்கு விரோதமாக பேசுறது. ஒரு நாளும் நீங்கள் நன்மை பார்க்கவே முடியாது. நன்மையை வேண்டுமென்றால் கேட்க முடியுமே தவிர அதை உங்களால் அனுபவிக்க முடியாது. என் அன்புக்குரியவர்களே, நாம் பயத்தோடு, தெய்வ பயத்தோடு இருக்க வேண்டும். நான் தாழ்மையாய் சொல்லுகிறேன், நீங்கள் எவ்வளவு பெரிய ஆளாய் வேண்டுமென்றாலும் இருக்கலாம், எவ்வளவு பெரிய மக்களை வேணாலும் உங்களுக்கு பின்பாக நீங்கள் வைத்திருக்கலாம். ஆனால் ஒரு காரியத்தை நான் சொல்லுகிறேன், தெய்வ பயம் மிக மிக அவசியம். தெய்வ பயத்தோடு இருப்பது மிக அவசியம். முதல் ஆசீர்வாதம், தெய்வ பயம் இருக்கும் பொழுது கர்த்தர் நன்மையை கொடுக்கிறவராயிருக்கிறார். இரண்டாவது கர்த்தர் எதிர்பார்க்கிற காரியம் என்ன என்று பார்ப்போம். சங்கீதம் எண்பத்தி நான்கு பதினொன்று சொல்லுகிறது, உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மையை வழங்காதிரார். உத்தமமாய் இருக்கிறவர்களுக்கு நன்மையை வழங்காதிரார் என்று வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் ஒரு உத்தமம் தேவைப்படுகிறது. தேவனுக்கு முன்பாக எடுக்கிற தீர்மானங்களில் ஒரு உத்தமம், நம்முடைய குடும்பங்களில் ஒரு உத்தமம், நம்முடைய ஊழியத்தில் ஒரு உத்தமம் என்று சொல்லி நம்முடைய நாட்களில் நாம் உத்தமமாய் நடக்க வேண்டும். கர்த்தர் ஆபிரகாமை ஆசீர்வதிக்கும் பொழுது கர்த்தர் ஆபிரகாமை பார்த்து சொல்லுகிறார், நான் சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர், நீ எனக்கு முன்பாக எப்படி இருக்க வேண்டும்? உத்தமனாய் நடக்க வேண்டும். வேதம் சொல்லுகிறது, அவர் உத்தமனுக்கு உத்தமனாகவே இருக்கிறாராம், மாறுபாடு உள்ளவனுக்கு மாறுபாடு உள்ளவனாக தோன்றுவார் என்று வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் என்னென்ன காரியங்களில் நாம் உத்தமத்தை இழந்திருக்கிறோம். நம்முடைய ஜெப வாழ்க்கையில் ஆண்டவரே நான் ஜெபிப்பேன் என்று சொல்லி பல நாட்களில் நாம் எத்தனை நாட்கள் ஜெபித்திருக்கிறோம், எத்தனை நாட்கள் நாம் ஜெபிக்காமல் இருந்திருக்கிறோம், எத்தனை நாட்கள் நாம் தேவ சமூகத்தில் காத்திருக்கிறோம், எத்தனை நாட்கள் நாம் காத்திராமல் இருக்கிறோம், நாம் எத்தனை நாட்கள் நாம் வேதத்தை திறந்து வாசிப்பேன் என்று தீர்மானித்திருக்கிறோம், எத்தனை முறை வேதத்தை புறக்கணித்திருக்கிறோம். இன்றைக்கு சற்று கவனித்து பார்க்க வேண்டும். சின்ன சின்ன காரியங்களில் நம்முடைய உத்தமம் தவறுகிறபடியினால் கர்த்தர் நமக்கு நன்மையை கொடுக்க முடியாமல் அவருடைய கரமும் தடுத்து நிறுத்தப்படுகிறது. இன்றைக்கு இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் ஏதேதோ தீர்மானங்களை நீங்கள் கடந்த நாட்கள் எடுத்திருக்கலாம், போன வருஷத்தில் நீங்கள் எடுத்திருக்கலாம், சில காரியங்கள் நிறைவேற்றாமல் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கலாம். ஆனால் இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுங்கள் பார்க்கலாம். ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையில் ஒரு உத்தமத்தை தாரும் ஆண்டவரே, நான் உம்முடைய சமூகத்தில் உமக்கு முன்பாக உத்தமமாய் உம்மை பின்பற்ற எனக்கு கிருபை தாரும் என்று கேளுங்கள். கர்த்தர் நிச்சயம் உங்களுக்கு கொடுத்து ஆசீர்வதிக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். உத்தமமாய் நடக்க வேண்டும். மூன்றாவது கர்த்தர் எதிர்பார்க்கிற காரியம் என்ன என்று பார்ப்போம். சங்கீதம் முப்பத்தி நான்கு பத்து சொல்லுகிறது, கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. இன்றைக்கு கர்த்தர் நன்மையினால் நம்மை நிரப்ப வேண்டும், குறைவில்லாத நன்மையை தர வேண்டுமே ஆனால் கர்த்தரை தேடுகிற பழக்கம் இருக்க வேண்டும். இன்றைக்கு வீட்டில் எல்லா காரியமும் செய்ய நமக்கு நேரம் கரெக்டாக இருக்குது. ஃபோனு பார்க்க நேரம் இருக்குது, டிவி பார்க்க நேரம் இருக்குது, மற்றவங்ககிட்ட பேச நேரம் இருக்குது, எல்லாத்துக்கும் நேரம் இருக்குது. ஆனால் தேவனை தேடுவதற்கு நேரம் இல்லவே இல்லை. பிரியமானவர்களே, நம் கர்த்தரை தேட பழகணும். இன்னைக்கு சிலர் சொல்லுவாங்க, பிரதர் ப்ரேயர் ஆரம்பித்தாலே எனக்கு தூக்கம் வருது, பிரதர் பைபிளை திறந்தாலே எனக்கு தூக்கம் வருது. நன்றாய் கவனியுங்கள், உன்னையும் என்னையும் வாழ வச்சது வாழ்க்கை எது தெரியுமா கொடுத்தது?
இந்த பரிசுத்த வேதம் மாத்திரம்தான். உங்களுக்கும் எனக்கும் ஒரு அட்ரஸை கொடுத்தது எது தெரியுமா? இந்த பரிசுத்த வேதம் தான். அதை வாசிக்க முடியவில்லை என்று நாம் ஒரு காரியத்தை சொல்லுவோமே ஆனால் அப்பொழுது எங்கேயோ ஏதோ ஒரு தவறு நம்மிடத்தில் இருக்கிறது. பிரியமானவர்களை, கர்த்தரை தேட வேண்டும். ஆண்டவர் ஆதாமையும் ஏவாளையும் சந்திக்கும்படி தோட்டத்துக்குள் வரும்பொழுது தேவ சத்தத்தை கேட்டு ஒளிந்து கொண்டார்கள். காரணம் என்ன? ஏதோ ஒரு பாவம் இருக்கிறது. இன்றைக்கு நம்மிடத்தில் பாவம் இருக்குமே ஆனால் வேதம் வாசிக்க முடியாது. பாவம் செய்வோமே ஆனால் வேதத்தை தொட முடியாது. வேதத்தோடு நேரத்தை செலவழிக்க முடியாது. ஒரு காலத்தில் மணிக்கணக்காய் வேதத்தை வாசித்தவர்கள், ஒரு காலத்தில் பக்கம் பக்கமாய் வேதத்தை வாசித்தவர்கள், ஒரு காலத்தில் மணிக்கணக்காய் அழுது அழுது வேதத்தை வாசித்தவர்கள் இன்றைக்கு எங்கே போயிருக்கிறது? கர்த்தரை தேடும் பொழுது உனக்கு நன்மை நிச்சயம் உன் வழியே வரும். உன்னுடைய வேலை ஆசீர்வதிக்கப்படும். நீ கர்த்தருடைய வார்த்தையை சார்ந்து நிற்கும் பொழுது, அந்த வார்த்தையை கடைபிடித்து நிற்கும் பொழுது, நேரம் கிடைக்கும் போதெல்லாம் தேவ சமூகத்தில் உட்கார்ந்து ஜெபிக்கும் பொழுது, நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அவருக்கு ஸ்தோத்திரம் சொல்லும் பொழுது, நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அவரை மகிமைப்படுத்தும் பொழுது, சில நேரங்களில் யோசிச்சு பாருங்க, எவ்வளவு நாள் ஆச்சு ஆண்டவரை பார்த்து அப்பான்னு கூப்பிட்டு. சில நேரத்தில் யோசிச்சு பாருங்க பார்க்கலாம், எங்கேயோ தவறு இருக்கிறோம். சில நேரத்தில் எப்பொழுது நான் வீட்டுக்கு வருவேன், அவருடைய சமூகத்தில் போய் உட்காரலாம் என்று ஆவலாய் ஓடி வந்த நாட்கள் போய் இப்பொழுது எங்கே உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம். ஏன் வீட்டுக்கு வருகிறோம் என்று யோசிக்கிறோம். ஒரு காலத்தில் எனக்கு எப்பொழுது நேரம் கிடைக்கும் வேதம் வாசிக்கலாம் என்று அலைந்து அலைந்து வேதம் வாசித்த நாட்கள் போய் இப்பொழுது எத்தனை நேரம் நாம் வேதத்தை வாசிக்கிறோம்? சற்று கவனித்து கேளுங்கள். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கை மாறட்டும். இந்த வார்த்தைகளை பிரசங்கிக்கும் பொழுதே கர்த்தர் உங்களுக்கு விடுதலையும் அற்புதத்தையும் ஆசீர்வாதத்தையும் கொட்டி கொடுக்கட்டும் என்று நான் உங்களுக்காய் ஜெபிக்க போகிறேன். அவரை தேட பழகணும். எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் போய் அப்பான்னு கூப்பிடுங்க. அது சின்ன இடமா இருந்தாலும் சரி, ஏழை கோல ஒட்டு கொட்டையாக இருந்தாலும் சரி, உன்னை சந்திக்கும்படி இயேசு வருவார். உன்னை தொட்டு உன்னோடு கூட பேசும்படி இயேசு வருவார். உன்னை பலப்படுத்தும்படி இயேசு வருவார். ஒரு நாளும் அவர் கைவிடவே மாட்டார். கடைசியாக ஒரு காரியத்தை நான் சொல்லி முடிக்கட்டும். உனக்கு வருகிற எல்லா தீமைகளையும் அவர் நன்மையாய் மாற்றுவார். ஆதியாகமம் ஐம்பதாவது அதிகாரம் இருபதாவது வசனம் சொல்லுகிறது, நீங்களோ எனக்கு தீமை செய்தீர்கள், இந்த வெகு ஜனத்தை உயிரோடே காக்கும்படி கர்த்தர் எல்லாவற்றையும் நன்மையாய் மாற பண்ணினார் என்று சொல்லி. உனக்கு விரோதமாய் யாராவது தீமை நினைத்திருக்கலாம், உன் வாழ்க்கைக்கு விரோதமாய் தீமை நினைத்திருக்கலாம், உன் குடும்பத்திற்கு விரோதமாய் தீமை நினைத்திருக்கலாம். கர்த்தர் எல்லாவற்றையும் அவர் நன்மையாய் மாற பண்ணுவார். எல்லாவற்றையும் நன்மையாய் மாற பண்ணுவார். என்னென்ன காரியங்கள் எல்லாம் உனக்கு விரோதமாய் இழுத்து நிற்கிறதோ அத்தனை காரியத்தையும் அவர் நன்மையாய் மாற பண்ணுவார். யார் யாரெல்லாம் உனக்கு விரோதமாய் சூழ்ச்சிகளை ஏற்படுத்துகிறார்களோ அதை நன்மையாய் மாற பண்ணுவார். யார் உன்னுடைய உன்னுடைய ஆபீஸ்ல இருக்கிற சேருக்கு விரோதமாய் போராடுறாங்களோ அதையும் கர்த்தர் நன்மையாய் மாற பண்ணுவார். நீங்கள் அலைந்து திரிவதில்லை.
யோசேப்பு சொல்லுகிறான் தன்னுடைய சகோதரர்களை பார்த்து, நீங்கள் செய்தது எனக்கு தீமைதான், என் குழியிலே தூக்கி போட்டது தீமைதான், என்னை விற்று போட்டது தீமைதான், என் தகப்பனிடத்தில் போய் நான் மரித்து போனேன் என்று பொய் சொன்னது தீமைதான், எல்லாராலும் நான் மறக்கப்பட்டது தீமைதான், ராஜ கொட்டாரத்தில் ராஜாவுடைய அரண்மனையில் இருந்த நான் சிறைச்சாலைக்கு போனது தீமைதான், என்னுடைய வாழ்க்கையில் நடந்தது எல்லாமே தீமைதான். ஆனால் கர்த்தர் அதை இந்த நாளிலே நன்மையாய் மாற பண்ணினார். ஒருவேளை உன் வாழ்க்கையில் எல்லாம் தீமை, எல்லாம் கஷ்டம், எல்லாம் துக்கம், எனக்கு மாத்திரம் நான் ஒரு சாபக்கேடு, நான் ஒரு அவமானம், நான் ஒரு நிந்தை என்று நீங்கள் புலம்பிக் கொண்டிருக்கலாம். நான் சொல்லுகிறேன், நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் எல்லா சாபங்களும் இந்த நாட்களில் உடைந்து ஆசீர்வாதம் உங்கள் மீது இறங்கி வரும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. நான் பிரசங்கிக்கிற இயேசு உங்களை நிச்சயம் ஆசீர்வதிப்பார், உங்களை மேன்மைப்படுத்துவார். பிரியமானவர்களே, நமக்கு எங்கே இருந்து இந்த நன்மை வருகிறது? ஒரு வார்த்தை சொல்லி முடிக்கட்டும். யார் இந்த நன்மையை நமக்கு கொடுக்க முடியும்? வேதம் சொல்லுகிறது, யாக்கோபு ஒன்று பதினேழு, நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் பரத்திலே உண்டாகி ஜோதிகளின் பிதாவிடத்திலிருந்து இறங்கி வருகிறது என்று சொல்லி. எங்கே இருந்து நன்மை வருகிறது? வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து. சங்கீதத்தில் அழகாய் ஒரு வசனம் சொல்லுகிறது, வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். இன்றைக்கு உனக்கு ஒத்தாசை, உதவி, ஆறுதல், பலன் எல்லாம் மனிதனுடைய கரத்திலிருந்து அல்ல, கர்த்தருடைய கரத்திலிருந்தே வரும். கர்த்தருடைய கரத்திலிருந்தே வரும். நமக்கு உதவி வரும் வரை அவருடைய முகத்தையே நோக்கி பார்ப்போம். இந்த வருஷம் எத்தனை சூழ்நிலைகள் மாறினாலும், அரசியல் மாற்றங்கள் ஏற்பட்டாலும், பல குழப்பங்கள் தேசத்தில் உண்டானாலும், சில தத்தளிப்புகள் வந்தாலும், நான் தண்ணீரினால் பிரச்சனைகள் வந்தாலும், போராட்டங்கள் வந்தாலும், என்ன காரியம் வந்தாலும், நான் ஒரு காரியத்தை சொல்லுகிறேன். இந்த வார்த்தை கேட்கிற உங்களுடைய வாழ்க்கை மாறும். அது மாத்திரமல்ல, என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தி ஆவார்கள் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அந்த வார்த்தையின்படி இந்த வருஷம் உங்களுக்கு நன்மை உண்டாகும். இருக்கிற பன்னிரெண்டு மாதமும் உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நன்மைகளை கர்த்தர் கொடுப்பார், ஒவ்வொரு ஆசீர்வாதங்களை கொடுப்பார், ஒவ்வொரு உயர்வுகளை கொடுப்பார், ஒவ்வொரு கனத்தை கொடுப்பார். நீங்கள் எதிர்பார்த்திராத சில நன்மைகள் வரும். ஆசீர்வாத வெடிப்புகள் எல்லாம் வெடித்து கிளம்பும். நீ கால் வைக்கிற இடத்தில் கர்த்தர் மேன்மையும் கனத்தையும் கொடுத்து ஆசீர்வதிப்பார். நீங்கள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதே இல்லை. நான் உங்களுக்காய் ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற நண்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவருக்கும் நான் ஜெபிக்கிறேன். வருஷத்தை உம்முடைய நன்மையினால் முடிசூட்டுகிறவர். இன்றைக்கு என்னோடு கூட ஜெபத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி சுவாமி. ஆண்டவரே, என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையால் திருப்தி ஆவார்கள் என்று சொல்லி கர்த்தர் என் இருதயத்தில் ஏவின வார்த்தையை நான் பேசியிருக்கிறேன். இந்த வார்த்தையின்படி என் பிள்ளைகளை ஆசீர்வதியும், கனப்படுத்தும், மேன்மைப்படுத்தும், நிலைநிறுத்தும், ஒன்றிலும் குறைவுபட்டு போகாதபடிக்கு என் தேவனுடைய கரம் தாங்கி நடத்துட்டாப்பா. விரும்புகிற எல்லா காரியமும் கைகூடி வரட்டும். இந்த வருஷத்தில் மங்களகரமான காரியங்கள் ஒவ்வொரு குடும்பத்தில் நடக்கட்டும். அநியாய செலவுகள் வரக்கூடாதப்பா. உம்முடைய பிள்ளைகள் என்னென்ன காரியங்களாக எதிர்பார்க்கிறார்களோ அத்தனை காரியத்தையும் கர்த்தர் நீர் கைகூடி வரச் செய்யும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். ஒன்று கூட உம்முடைய கிருபை தங்கி இருக்கட்டும். பலப்படுத்தி நிலைநிறுத்தும், மேன்மைப்படுத்தும். உங்கள் நாமத்தை மாத்திரம் மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். Have a blessed new year. God bless you.